மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் வீட்டில் புகுந்து அவரை தாக்கி கத்தியை காட்டி மிரட்டி இருபதாயிரம் ரூபாய் பணம் பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. புதுநகரை சேர்ந்த எண்பத்தி ஆறு வயது கலைவேந்தரிடம் இந்த திருட்டு சம்பவம் அரங்கேற்றப்பட்ட நிலையில் இது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் விக்னேஷ் மற்றும் பதினான்கு பதினைந்து வயது சிறுவர்கள் இரண்டு பேரை கைது செய்தனர். தலைமறைவாக அஜய் என்ற இளைஞரை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.